Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய தண்ணி பாட்டில், ஜூஸ் பாட்டில். ஸோ இந்த பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியோ ஜூஸோ குடிச்சிட்டு நம்ம தூக்கி போடுவோம். ஆனால் அந்த தூக்கி போடக்கூடிய அந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஸ் அடுப்பு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி குட்டையாக இருக்கனால என்ன ஆகும்னா இந்த அடுப்போட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா எதனா கொட்டிச்சுனாலும் சரி, சம்டைம் வந்து நம்ம நார்மலாக கிச்சன்லாம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணுறோன்னா அந்த கேஸ் அடுப்புக்கு கீழே க்ளீன் பண்ணவே வராது. ஸோ சுலபமான முறையில் க்ளீன் பண்ணுற டிப்ஸ் தான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒரு 4 வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ விரல் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது கட் பண்ண இந்த நாலுத்தையுமே வந்து நம்ம கிச்சனோட, அதாவது இந்த கேஸ் அடுப்போட கால் பகுதி, இந்த மாதிரி கால் பகுதியில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ண இந்த வாட்டர் பாட்டிலோட இந்த மூடி பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக இருக்கும். ஸோ அதுமாதிரி கனமாக இருக்க வாட்டர் பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 4 சைடு வச்சுட்டிங்கன்னா அழகாக வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கையை உள்ளே போகவே இல்லை. இப்போ பாருங்கள், சுலபமாக அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம், இந்த அடுப்புக்கு கீழே இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வைக்கிறனால கீழே விழுந்துருமான்னு. விழுகாது. இப்போ பாருங்கள், நான் சமைச்சே காட்டுறேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், அதுக்காக தான் சொல்கிறேன். நான் கனமான வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க முனைப்பகுதியில். இங்கே பாருங்கள், சாப்பாடு குடி கொதிக்குது, ஆடவே இல்லை, நல்லா கனமாக நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி சூடுமே வந்து படாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த விரலை வச்சு காட்டுற பாருங்க, அந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ கட் பண்ண பீஸை காட்டுறேன், அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணால் போதும். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கட் பண்ண பீஸை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய அரிசி, பருப்பு, ரவை, ஸோ இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கெட்லேயே ஆகட்டும் லூஸ்லேயே ஆகட்டும் நம்ம வாங்குவோம். வாங்கிட்டு நம்ம யூஸ் அதாவது இந்த மாதிரி பெரிய கவரங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா அப்பப்போ முடிச்சு போட்டு நம்ம அவுத்துட்டு இருப்போம். ஸோ அதே போல் நம்ம பேக்கெட்லாம் வாங்குறோன்னா ஒன்ஸ் நம்ம கட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கிளிப்லாம் தேவைப்படும். நம்ம என்னதான் க்ளோஸ் பண்ணாலும் பார்த்திங்கன்னா வந்து கீழேயே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பருப்பெல்லாம் அரிசி ஆகட்டும் பருப்பாகட்டும் இல்லைனா வந்து சர்க்கரை ஐட்டம் எதுனா வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மூடிய இந்த மாதிரி இந்த அளவுக்கு நான் இப்போ வீடியோவில் கட்டின மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நான் லூஸில் வாங்கின ரவை தான். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மேல் மூடியை வந்து மூடி பகுதியை ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த கவரோட முனைப்பகுதியை இந்த வாட்டர் பாட்டில், அதாவது நம்ம கட் பண்ணோம்ல அதுக்குள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி மேல் போர்ஷனை நீங்கள் லைட்டாக இழுத்தா போதும். இந்த மாதிரி இழுத்ததுக்கப்புறம் வந்து இப்போது நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மடக்கி விட்டுருங்க இந்த கவரை. இப்போ வாட்டர் பாட்டிலோட மூடியை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து இதை ஓப்பன் பண்ணி அழகாக வந்து நம்ம தேவையானது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும், கீழேயும் கொட்டாது, நல்ல சேஃப்டியாக இருக்கும். ஸோ ஒரு சில பொருள் வந்து நம்மளுக்கு கைப்படாமல் இருந்தால் நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ரொம்ப கனமான ஜீனு இந்த மாதிரி ரொம்ப ஹெவியான துணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில கால் பகுதி, கழுத்து பகுதி அழுக்கே போகாது என்ன தான் வாஷிங் மிஷினில் போட்டாலும். ஸோ நல்லா அழுக்கு போகணும். அதே சமயத்தில் துணிகள் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாதுன்னா நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி போட்டதுமே டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து அந்த மூடியுமே அதில் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த மூடியை போட்டு நம்ம வாஷ் பண்ணுறதுனால துணியில் இருக்க அழுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் துணிகள் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இங்கே பாருங்கள், ஒரு சில துணி குட்டி பசங்க துணியெல்லாம் பார்த்திங்கன்னா கால் பகுதி, கழுத்து பகுதி ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறதுனால அழுக்குமே நல்லா போகும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்குங்க. ஸோ கீழ் போர்ஷனில் வந்து நல்லா ரவுண்டாக இருக்கணும், மேல் போர்ஷனில் ஸோ இந்த மாதிரி நான் வச்சுக்க போகிறேன். வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூடியை வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்குங்க. இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், பா ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. கன்குளு வச்சு ஒட்டிக்க போகிறேன். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு முடிக்கு மேலே இந்த முடியை இந்த மாதிரி வச்சு நம்ம ஒட்டிக்கணும். ஒட்டினதுக்கப்புறம் வந்து இதை வந்து நான் வாலில் தான் ஒட்ட போகிறேன். ஸோ பேக் சைடுமே கொஞ்சம் க்ளூ நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஒட்டியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கிச்சன்லேயோ இல்லை வாஷ்ரூம்லேயோ கூட ஒட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நான் கிச்சனில் தான் ஒட்டியிருக்கேன். இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் மிக்சியோட வயர்லாம் இருக்கும்ல, ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஓட்டினதுக்கப்புறம் வந்து ஃப்ளக் பாயிண்ட்லேயே அப்படியே ஃப்ளக் சொறி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தனியாக மாட்டுறதுக்கு அழகாக நீங்கள் ஹேங்கர் மாரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஹேங்கர் மாரி நம்மளுக்கு அழகாக அந்த ஒயரு நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் என்ன ஸ்பூன்ஸ்லாம் நீங்கள் மாட்டணும் அப்படின்னா அழகாக நீங்கள் ஒரு 4-5 மூடி கூடி இந்த மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் அதில் அழகாக ஸ்பூன்ஸ் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க கேஸ் கட்டருமே ஃப்ரெண்ட்ஸ் அழகாக இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 4-5 மூடி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூன்ஸு, இந்த மாதிரி ஒயரு, அதுக்கப்புறம் கேஸ் கட்டரு, ஸோ இந்த மாதிரியெல்லாம் கூடி நீங்கள் இதில் அழகாக மாட்டி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட வாஷ்ரூம்லேயுமே இதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். பாத்திங் ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் டவலு, இந்த மாதிரியெல்லாம் மாட்டுறதுக்கு கூடி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கத்தி வந்து இல்லை அப்படின்னா, எக்ஸ்ட்ரா கத்திஸ்லாம் இல்லை, ஃபங்க்ஷன் அப்போ இஞ்சி எல்லாம் வந்து சுரண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாட்டர் பாட்டில் மூடியை அழகாக சுரண்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இடுக்கு பகுதியெல்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி சுரண்டி தோலை சூப்பராக நீக்கி எடுத்துரும். கத்தியே தேவையில்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேரட் துருறதுக்குமே வந்து இந்த மாதிரி மேலே அந்த தோல்லாம் நீக்கிறதுக்குமே அழகாக நீங்கள் வாட்டர் பாட்டில் மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம கை விரல்களில் நகம் இல்லை அப்படின்னா நீங்கள் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு கூட இந்த மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அழகாக பூண்டு தோல் வந்து சூப்பராக உரித்து எடுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதனால் வந்து சம்டைம் நம்ம விரல் நகங்களை பிச்சு எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா விரல் இடுக்குகள்லாம் போய் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து கைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம எரிச்சல் கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், நான் காய்ந்து போன, ரொம்பவும் காய்ந்து போன இந்த இஞ்சி தான் வந்து தோல் பாருங்கள் சூப்பராக நீக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி தான் வந்து நான் சீவி காட்டினேன். இப்போ பாருங்கள், ரொம்ப வந்து காய்ந்து போன இந்த இஞ்சியுமே வந்து அழகாக தோல் நீக்கி கொடுக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீடுங்களில். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு முனை பகுதியில் நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு குட்டியோண்டு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஒரு குட்டியோண்டு ஹோல்ஸ் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் நிறைய சாவிகள் இருக்கும். ஒவ்வொரு சாவி பார்த்திங்கன்னா அடையாளமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சாவி மாட்டுறதுக்கு அழகாக ஒரு கீ செயின் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கீ செயின் ரெடி ஆகிடுச்சு. இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அதுக்காக இந்த மாதிரி நிறைய வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இப்போ பாருங்கள், வாட்டர் பாட்டிலோட ஒரு சைடு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் துணிகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக காய வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில டைமில் நம்மளுக்கு துணி குத்துறதுக்கு கிளிப்பு இருக்காது. ஸோ இந்த டைமில் வந்து துணியை வந்து குத்துறதுக்கு அழகாக ஒரு கிளிப்பு மாதிரி நம்ம இந்த வாட்டர் பாட்டில் மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டில் மூடியை கட் பண்ணோம்னா லைட்டாக நான் இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த துணியில் இப்படி லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். சூப்பராக வந்து துணி பார்த்திங்கன்னா கீழே விழுகாது. நம்மளுக்கு கிளிப்பு மாதிரி அழகாக யூஸ்ஃபுல்லாக இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில டைமில் அதிகமாக துணியில இருக்குன்னா சம்டைம் வந்து இந்த குட்டி குட்டி துணிகள்லாம் கூடி சாக்ஸு அதுக்கப்புறம் கர்ச்சீஃப்க்கெலாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் நம்ம துவைச்சோன்னா அதிகமாக கிளிப்பு தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த மூடியை வந்து அழகாக இந்த மாதிரி கூட்டி ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்வீட் பாக்ஸில் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நான் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேங்க. ஸோ மார்க் பண்ண இடத்தெல்லாம் வந்து கத்தி வச்சு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த 4 சைடுமே வந்து வாட்டர் பாட்டில் மூடியை இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம துணி துவைக்கிற சோப்போ இல்லை வந்து கை கழுகுறதுக்கோ ஏன்னா வந்து பாத்திங் பண்ணணும் அந்த சோப்பெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் இந்த மூடி எதுக்கு நான் செட் பண்ணேன் அப்படின்னா, நம்ம மேலே சோப்பு வைக்கும்போது கீழே வந்து தண்ணி நல்லா ட்ரை ஆகி கீழே போயிடும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.